நாம் தேவனுடைய நீதி ஆகும்படி அவர் பாவமாய் மாறினார். அப்ப நாம தேவனுடைய சமூகத்துல வர்றதுக்கு தகுதியுள்ளவர்களாய் ஆவதற்காக இயேசு நமக்கு பதிலாக பாவமாய் மாறினார். அவர் பாவத்தின் மொத்த உருவமாய் மாறினார். சிலுவையில் என்ன நடந்தது, எதை நாம் பார்க்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, இயேசு சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்த போது உலகத்தினுடைய மனு வர்க்கத்தினுடைய மொத்த பாவம் இயேசு மேல் வைக்கப்பட்டது. இயேசு மேல் வைக்கப்பட்டதினால்தான் இயேசுவை தேவன் பார்க்க முடியவில்லை. ஏன்னா தேவனை பொறுத்த வரைக்கும் பாவத்தை பாராத பரிசுத்தமுள்ள தேவன். ஆகவேதான் தன்னுடைய சொந்த குமாரனை சிலுவையிலே கைவிட்டார். அதனால்தான் இயேசு கதறுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? பாருங்க, தேவனாக இருந்தவர், தேவனோடு இருந்தவர், தேவனாகவே இருந்தவர். அவர்தான் தேவன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில், அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அப்படி இருந்தவர் இப்போது கதறுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்கள்? ஏன் கைவிடணும்? பாவத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத தேவன் நம்முடைய தேவன்.